Hello guys, welcome to V G P family. இங்கே பாருங்கள், காலையில் எப்படி வெயில் அடிக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், பெட்டியில் ஒரு தட்டைப்பயிறு முளைச்சிட்டு வருது, மிளகா, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இது லைம் கீரைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே முள்ளங்கி எல்லாம் நல்லாவே வரல கைஸ் பெட்டியில் வைக்கவும். இங்கெல்லாம் எறும்பு கூடு, எறும்பாக வந்து கத்திரி செடியெல்லாம் வீணாக போயிடுச்சு கைஸ். பூச்சி விட்டு எறும்பாக வந்து எல்லாம் வீணாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள், தொட்டாசினிங்க செடி, இங்கேயும் ஒரு பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் இங்கே பார்த்து இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருந்த மிளகா செடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. அப்புறம் தட்டைப்பயிறு ஓரளவுக்கு நல்லா வருது கைஸ். மற்றபடி எல்லா செடியும் காஞ்சி போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த summer season வெயில் காலத்தினால தான். பாருங்கள் செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. சரி கைஸ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். வாங்க அந்த இதுக்கு போகலாம். என்னடா இவன் திடீர்னு வீட்டு மொட்டை மாடியை காமிக்கிறானேன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாம் இவர் பற்றிய விஷயந்தான். யாருன்னு தெரியுதா? அதான் கைஸ் நம்ம சூரியன். இந்த சம்மர் சீசனில் நம்மளாலேயே வீட்டில் இருக்க முடில, அதே மாதிரி வெயிலை தாக்கு பிடிக்க முடில. அதே மாதிரி இங்கே மரத்துக்கடியில் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருக்க பறவைங்களால் எப்படி காய்ஸ் தாங்க முடியும்? அதனால தான் இந்த சம்மர் சீசனில் நம்ம தினமும் வீட்டு மாடியில் இந்த மாதிரி தீனியும் குருவிங்களுக்காக தண்ணியும் நம்ம வச்சோன்னா போதும் காய்ஸ். அப்பப்போ வர இந்த பாருங்கள், இந்த மாதிரி பறக்கிற புறாங்க, இங்கே மாதிரி வர குருவிங்க வந்து எல்லாம் தண்ணி குடி தண்ணி தீனியெல்லாம் தின்னுக்கும் காய்ஸ். நம்மளை சுற்றி இருக்க விலங்குகளை நம்ம தான் காய்ஸ் பாதுகாக்கணும். அதுக்குன்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு தான் நம்மளால் செய்ய முடியும் காய்ஸ். அதனால் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இல்லை மாடிக்கிட்ட குருவிங்க வர இடத்துல தீனியும் தண்ணியும் அதுக்கு குடிக்க வச்சிங்கன்னா தாராளமாக அது குடிச்சிட்டு அது பறந்து போயிடும் காய்ஸ். இந்த வெயில் காலத்தில் அதுக்கு நம்ம செய்கிற உதவி தான் காய்ஸ். நம்ம தீனி வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு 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 டப்பாலையோ இல்லை ஒரு வாளிலையோ தண்ணி வச்சிங்கன்னா அது போதும் கைஸ். அது குடிச்சிட்டு நிம்மதியாக பறந்துடும் கைஸ். நம்மளாலே தாக்கு முடியாது, தாக்கு பிடிக்க முடியாதப்ப அது மட்டும் எப்படி கைஸ் இருக்கும்? சரி கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த வீடியோவை மறக்காமல் யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஏன்னா இப்போ நான் அந்த வீடியோ போட்டு நீங்கள் யாராச்சும் பார்த்து நீங்கள் அப்படி செய்வீங்க. இப்போ உங்கள் மூலியமாக இந்த வீடியோ யாராச்சும் ஷேர் பண்ணி அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் செய்வாங்க, அந்த ரெண்டு பேரை பார்த்து ஒரு ரெண்டு பேர் செய்வாங்க guys. Okay, thank you for வாட்சிங். Tata, bye bye.